எங்கள் அக்கா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Hi friends, welcome back to the channel. இன்றைக்கி வந்து பூண்டு சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த பூண்டு சட்னி வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை பூண்டு எடுத்துக்கிறேங்க. பூண்டு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பல்லாக இருக்கிற மாதிரி உரிச்சு எடுத்துக்கிறேன். ஸோ இதுதான் நல்லாயிருக்கும். குட்டி பூண்டு வந்து நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த சட்னி வந்து. நீங்கள் ஒரு டைம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்களே திருப்பி திருப்பி கேட்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், 5 வரமிளகா எடுத்திருக்கேன். வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் வந்துட்டு பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா வரமிளகா வந்து காம்பெல்லாம் கிள்ளி வச்சுருந்தேன். ஸோ அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து 3 பெரிய வெங்காயம் சும்மா வந்து நம்ம ரஃப்பாக சாப் பண்ணி போட்டால் போதும், குட்டியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இனிமேல் கிண்ட தான் போகிறோம். ஸோ இனிமேல் தான் தாளிக்க போகிறோம். அதனால் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. ஸோ வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 2-3 டேஸ்க்கு கூட வெளியே வச்சா கூட நல்லாயிருக்கும், கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த சட்னி பண்ணாலே வந்து ரொம்ப விரும்பி நல்லா சாப்பிடுவான். ஸோ இதுக்கு வந்து ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். இன்னும் வந்து நமக்கு கொஞ்சம் பண்ண பண்ண பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரை ஆகிட்டே இருக்கும். ஸோ நமக்கு தேவைக்கேற்ப ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து பண்ணது ஒரு 2 டைம்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி. இப்போ நைட்டுக்கு, அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறையா தான் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பண்ணி பாருங்கங்க. நான் வந்து சொல்கிறதுக்கு இல்லை, நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு அது எப்படி இருக்கும்னு தெரியல. பட் எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நான் இதுக்கு வந்து கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நம்ம தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து சால்ட்டு சேர்த்ததை மட்டும் நான் இதில் காமிச்சிருக்க மாட்டேன். பட் நான் வந்து இடையில சால்ட்டு சேர்த்துருந்தேன். அந்த வீடியோ எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. பட் சால்ட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். உங்களுக்கு வேணும்னா லைட்டாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. ஸோ ஏன்னா பூண்டும் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்னென்னா இந்த கலர் வந்து இன்னும் சேஞ்ச் ஆகணும். இப்படியே வந்து எடுத்துடக்கூடாது, ஏன்னா பச்சை வாசனை அடிக்கும், நல்லாவும் இருக்காது. ஸோ இதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சு நம்ம வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு மேலே வருங்க.
எவ்வளோ தூரத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு மேலே வருதோ அந்தளவுக்கு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் எடுக்குங்க இந்த இது பண்ணி முடிக்கிறதுக்கு. ஸோ அப்பப்போ கிளறி விடணும், அடி பிடிச்சிடக்கூடாது. ஸோ நான் அடி கொஞ்சம் கனமான பாத்திரமாக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் ஹை ஃப்ளேமில் இருக்கனால நான் பக்கத்துலேயே நின்றுட்டு இந்த கொஞ்சம் வந்து கிளறி விட்டுட்டே இருந்தாங்க. அப்பப்போ மூடி வச்சு கிளறி வைங்க. அப்போது மேலே வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டைம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் உங்கள் பசங்களே வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் ஆயில் விட்டு அகைன் வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இதே இந்த கலர் வரணுங்க. இந்த ரெட் கலரில் வந்துச்சு அப்படின்னாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத்திரத்தில் வந்து ரொம்ப ஒட்டாது. ஒட்டாமல் வந்துருச்சுனாலே உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை நீங்கள் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணியும் சாப்பிட்லாம். ஸோ ஹாஸ்டல் போகிற குட்டி பசங்களுக்கு, அந்த மாதிரி சாரி காலேஜ் படிக்கிற பசங்க, இப்போ ஊருக்கெலாம் போகிறாங்க ஒர்க்குக்கு, அவங்களுக்குலாம் வந்து பண்ணி கொடுத்து விட்டிங்கன்னா ஒரு 2-3 டேஸ்க்கு வந்துட்டு இல்லை ஒரு 1 மந்த் வரைக்கும் கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வரணுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லாவே எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 2 தோசை சாப்பிட்ற பசங்க கூட ஒரு 3-4 தோசை சாப்பிடுவாங்கங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு தோசை ஊற்றிட்டு இதை வந்து என் பையனுக்கு வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அவனுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி இது வந்து நான் முன்னாடி ஒரு டைம் பண்ணியிருக்கேன், ஒரு 2-3 டைம் பண்ணியிருக்கேன். அதனால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி அதை பண்ணுறேன்னு சொன்ன உடனே எனக்கு சீக்கிரம் தோசை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அவ்வளோ பிடிக்கும். ஸோ வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு வீடியோஸ் வேணும்னா அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் இந்த மாதிரி சூப்பரான ரெசிபியோடையும் நிறைய விலாக்ஸோடையும் நம்ம வந்து நம்ம சேனலை வந்து பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.